திறமை அப்ப எல்லாருக்குமே அது வராதுடா. ஸோ நார்மலாக கத்தி காட்ட இருக்கா நார்மலா ஒன்று வளர்த்தனா நீங்கள் பார்த்தா தெரியும், பார்த்துருக்க மாட்டீங்க போல இருக்கு. ஒரு ஆடு ஒன்று வளர்த்தனா அந்த ஆடு வந்து விற்று தான் இந்த யூடியூப் சேனலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சது. ஆமாம் ஆமாம். ம் ஃபோன் தேவையில்லை, நீங்கள் சும்மா பாடுங்க.
மாமா.
ம் ம் ரைட் ரைட். ஆ நீ பாடு. இருக்கு இங்கே இருக்கு.
தண்ணியா.
இப்போ என்ன ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் வினோத். எல்லா இடமும் காய்ச்சல், எலிக்காய்ச்சல்.
ஓகே, என்று வரேன். தொடர்ந்து தொடர்ந்து தான் பெறணும். ஒரு ஒரு படியாக தான் பெறணும், உடனே கேட்கக்கூடாது. காய்ச்சல் டாக்டர் அதில் பார்க்குறாங்க.
இல்லை டாக்டர் மேலே பாப்பினுங்க.
சரி, ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா என்ன நம்ம வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன்ஸ் எங்கே நிற்கிறோம்?
உங்களோட காணிக்க நிற்கிறோம்.
அதாவது எங்களோட காணிக்கல நிற்கிறோம். காரணம் அண்ணாண்ட காணிக்கை வந்து நிற்கிறோம்.
உங்களோட காணி இல்லை, சம்பதண்ணான காணி.
ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலை ஒன்றுமே வந்து நாங்கள் செய்ய போகிறது இல்லை அன்றைக்கு வந்து என்ன அதாவது பார்த்தீங்கன்னா மழை வந்து இப்போ தூறி கொண்டு இருக்குது.
ஓ,
இப்போ நாங்கள் குப்பை கூட நாங்கள் எரிக்கல, காட்டுங்க அப்படியே தான் இருக்குது. நாளைய தினம் வந்து கொஞ்சம் வெயில் இறைச்சிருந்தா நாளைக்கு கொண்டு போய் நாங்கள் குப்பையெல்லாம் எரிப்போம். என்ன
அது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, எல்லாம் லீவாக நிற்போம்.
ம்
நிற்கிறதுக்கெல்லாம் வெட்டி சிராக்கி அதுவும் ஒரு வீடியோ நாளைக்கு வரும்.
சிராக்கி ஓ அதான் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினான பினுசுல இருக்கிற ஒரு திறமை ஒன்றை நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி இருக்குது தானே, ஒரு நாய்க்குட்டி வந்து இப்போ நாய்க்குட்டியை மாறி ஒரு ஆள் மிதிச்சா அந்த நாய்க்குட்டி எப்படி கத்துமோ அதே மாதிரி வந்து அந்த ஒரு இதுலேயே வந்து அந்த ஒரு பிஜிஎம்லேயே வினுசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கத்தி காட்ட போகிறான். இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னுசு அந்த நாய்க்குட்டி வந்து கத்துது தானே, அது இருக்க இல்லை உண்ட திறமை அப்போ எல்லாருக்குமே அது வராதுடா.
அது கதை தெரியும்.
ஸோ நார்மலாக கத்தி காட்ட இருக்கா நார்மலாக.
கவலை கத்துவேன், என்ன கத்துவேன், நான் கத்துவேன்,
ஓ அது முதல்ல நீ கற்று அடுத்த கௌதம் கத்துவான் தானே.
நான் சத்தியமா நான் கத்துவேன்.
சரியா? ரைட். வீடியோ பார்க்குறதுக்கு நேரம் போய் கொண்டு இருக்குது. பார்க்குறாங்க இப்போ இந்த தொடர்ச்சியாக ஒரு மாதிரி நினைப்பினவடா அப்படின்னு சொல்கிறது. ஒரு ஆளுண்டா உண்ட விருப்பம் உண்ட உன்னை எவ்வளோ பேருக்கு பிடிக்குமான்னு தெரியுமே. இப்போ நீ நார்மலாக சும்மா அந்த உண்ட திறமையே காட்டு. உண்ட உன்ன குளறைய சொன்னான் இல்லை.
சரியா?
ம் சரி, ஓகே. கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் கிட்ட வாங்க ஓரளவு. ஆ ரைட். சத்தமாக கத்தணுமா? டேய் அவன் கொஞ்சம் கத்தமா கத்தணும்டா. அடே அடே தொடர்ச்சியா தெரியுமா? அதே மாதிரி வாங்கடா ஓடுதுனே. சரி ஓகே, திருப்பி வைக்க திருப்பி வைக்க. அந்த மாதிரி வந்து இந்த கூடையில இருந்து குறைவு மாதிரி அப்படி வரணுமா? ம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு திறமையான பொடியன்னு பார்த்தீங்கன்னா முகமெல்லாம் மேங்கிட்டு காய்ச்சலால என்ன இப்போ காய்ச்சலால் வந்து நேற்றைய தினம் பார்த்துருப்பீங்க விதுசனுக்கு வந்து காய்ச்சல் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைவடைஞ்சிட்டு போல இருக்கு.
இப்ப அம்மாவுக்கு எனக்கு
பார்த்தீங்கன்னா வந்து சம்பளம் ஏதோ சித்தி எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறா. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ காணியில் இருக்கிற வேலையை பற்றி நாங்கள் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக கௌசி இங்கே கொண்டாங்க. அப்படி முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களை காணி வந்து அப்படியே அந்த வீடு கட்டுறதுக்கு முன்ன வந்து இந்த காணியில் வந்து இங்கே உலகத்துக்கு வந்து தூண் போட போகிறோம். இப்போ முதல் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கு நான் தான் இந்த ஒதியெல்லாம் போட்டு செய்தேன்.
மசுக்குட்டு மசுக்குட்டு
அதாவது இந்த முள்ளு கம்பியெல்லாம் அடைச்சு நான் அப்போக்கே வந்து வீடியோ இல்லை போல இருக்கு என்ன, அப்போக்கே வீடியோ இல்லை.
இல்லை அப்ப போன்
அப்போக்கே நான் ஒரு ஆடு ஒன்று வளர்த்தேன். நீங்கள் பார்த்தா தெரியும், பார்த்துருக்க மாட்டீங்க போல இருக்குது. ஒரு ஆடு ஒன்று வளர்த்தேன்னா அந்த ஆடு வந்து விற்று தான் இந்த யூடியூப் சேனலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சதுக்கு காரணம் முதல் அந்த அடுப்புகள் அதுவல் வாங்க கூட உண்மைக்குமே அந்த ஆடு வந்து விற்றது சரியான முறைக்கு கவலை தான். அப்படி இருந்தும் ஒன்று இழந்தா தான் ஒன்று அடையலாமே என்ன அப்படி சொல்கிற மாதிரி தான். அப்போ மெயினாக வந்து அந்த ஆடு வந்து விற்று அதுக்கு அது இருக்கிறக்காண்டி தான் அந்த காணியை வந்து நாங்கள் அடைச்ச நாங்கள். அதாவது அப்போ வேறு கடை காணியாக இருந்தது. அப்போ நான் கேட்டேன், நான் இப்படி இப்படி ஒரு ஆடு ஒன்று நிற்கிது வளர்க்கலாமோ, குட்டியெல்லாம் போட்டு இருந்தது. அப்போ வளர்க்கலாம் தான் சொன்னதோட பிரச்சனை இல்லை, நீங்கள் அடைச்சி போட்டு நீங்கள் வளங்க தம்பி வந்து. அப்போக்கே அடைக்க தான் இந்த இதில் அதுவும் வந்து இந்த கதியால எல்லாம் வந்து விலைக்கே வாங்கலை. அதுல இந்த கதியால
அது மேல நீட் அடைச்சிருந்தது எல்லாம்
மேலே வந்து ஏறி கதியால் வெட்டி கதியால் அடைச்சது. இப்போ அந்த மரமே வந்து பெருசாக வளர்ந்துட்டுன்னு, பெருசாக இல்லை கொஞ்சம் மொத்தமாக வந்துட்டுது.
இந்த அளவுல வச்சு நாங்க
ஓ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இந்த பழைய தூண் வந்து இப்போ செகண்ட் ஹேண்டாக வந்து கேட்டிருந்தவன். இப்போ கேட்ட இடத்துல வந்து 15 நாளைக்கு இல்லை நாலண்டைக்குள்ள வரணும்னு நினைக்கிறேன்.
எப்ப வேலைதான்
கொஞ்சம் இந்த பிரச்சனையாக இருக்குது. அப்போ இப்போ எந்த வடிவா தெரியல. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா அந்த வேலி வந்து இந்த முள்ளு கம்பி எல்லாம் வந்து பிடுங்கி எல்லாம் எடுக்கணும் என்ன, அதுக்காக தான் இன்றைக்கு தான்.
எப்ப? ஐயோ
அப்போ அது இல்லை, இதெல்லாம் பெரிய வேலை இல்லைடா. இங்கே நார்மலாக வந்து பிடுங்குறான் இங்கே.
அட இதே சொல்றீங்க,
ஓ இப்போ அம்மம்மா வந்து வாரேன்னு சொன்னவன் என்ன,
இது புடிக்கல ஆணி அடிச்சு
சரி இதெல்லாம் நார்மலா நான் தான் செஞ்சேன்.
நீங்களாம் கரெக்டு என்ன மாதிரிலாம் சுத்தி கத்திச்சு
இதுக்கு வந்துடா இது போகணும்
புரடு
கத்தி.
குராடு குராடு இல்லை குராடு குராடு இருக்கு. குராடு இல்லை சுத்தியல் வேணும்.
நாங்கள் கட்டினட்ட புரடு
இந்த சுத்தியல் அதெல்லாம் ஒன்று தான் அடைக்கணும். பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு நீளத்துக்கு அப்படியே இருக்குது இந்த முள்ளு கம்பினா அடைச்சி இந்த இதே வந்து வெட்டணும். ஏன்னா தூண் போடுறதுக்காண்டி வந்து நாங்கள் செய்த நாங்கள் முதல் இப்போ தூண் போடுறதுக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். சரி ஓகே, இப்போ கொஞ்சம் சுத்தியில கொண்டு வந்தால் சரி வரும். சார் என்ன செய்றீங்க? குடுங்க ஒரு சுத்தமாக வராடா வரா வரா அதாங்க கொஞ்சம் வராங்க. உங்களை சுத்தியல் இருக்கா உங்கள்கிட்ட? நீங்கள்டா எங்களோட வீடியோவுக்கு ஒரு சின்ன பொடியன் ஒருத்தன் வந்துருக்கான். தம்பி என்ன பேர் ஐயா உங்களோட? சச்சின். ஓகே, சச்சின் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோவில் ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒன்று பாட போகிறானா. தம்பி அந்த பாட்டை பாடி விடுங்க. பாடினா தானே அந்த பட்டம் தருவாங்க உங்களுக்கு.
என்ன
அந்த பெரிய பட்டம் வேணா இந்த பட்டம்.
பெருசு இதில்.
பாட்டு பாடுறோம் அப்பதான் பெரிய வட்டம் வரும்.
ம் சரி சின்ன ஒரு பாட்டு பாடி விடுங்க.
நான் பாட போய் எடுத்துண்டா.
பாட்டா ரைட்.
ஓமா ஓமா பாட்டு பாடு.
ஓமா ஓமா ரைட். ம் போன் தேவையில்லை, நீங்கள் சும்மா பாடுங்க.
விடுங்க.
ஓ மாமா
ம் ம் ரைட்.
பாருங்க.
ஆ ரைட், நீ பாடு.
மாமா.
ரைட் ரைட் ரைட், பாடு பாடு.
ஓ மாமா.
ஓ அடுத்தது
அந்த பாட்டு பாடுற காத்து மேல
காத்தடிக்கு காத்தடிக்கு மாமா.
என்ன என்ன இவருக்கு என்ன பட்டம் இருக்கு இவருக்கு?
கன்னியான்.
இப்ப என்ன மகா
அவங்க
அப்பா என்ன பேர்?
என்ன என்ன
ஆ சரி ஓகே தம்பி, நாங்கள் இப்போ வேலை செய்ய போறோம் ஐயா. நீ என்ன செய்ய போற இதுல நின்று?
இது
இதுல நிக்க போறியா? உங்களோட பட்டத்தை காட்டுங்க தம்பி, உங்களோட பட்டத்தை அங்க காட்டுங்க, போன்ல காட்டுங்க எல்லாருக்கும். சரி ஓகே, எங்க எங்க
காடியாய்
சரி நாங்கள் எங்க அப்பம்மா வேற இல்லையா? உங்களோட அம்மம்மா வருவாங்க.
வருவாங்க. ரெண்டு வருவாங்க.
ஓகே, நான் ஒன்று ஒன்றா தான் வந்து கலட்ட போறோம். என்ன இந்த எப்படி
எப்படி இந்த பட்டத்துக்கு முச்ச போடுவோம் கொஞ்சம்.
இது முள்ளு கம்பி வந்து கொஞ்சம் மவா என்ன வேணும் சார், கிட்ட வாங்க வேணும் சார், ஓடியாங்க.
கேட்டு போட்டிக்கிறேன். ஆனா இங்க பாரு.
அப்படி என்னன்றா அட கட்டுறாரு அது.
கட்டுறேன் அப்படியே அப்படியே விடணும்.
அப்ப இப்படியே விடுவோமோ?
அது அந்த வேலைக்கு வராங்களா எடுப்பினும்.
முள்ளு கம்பி அடைப்பேன் என்ன, நாங்கள் அப்படியே விடுவோம் என்ன.
ஓ அதுங்க பாத்துங்க.
சரி சுத்தி வேணாம், சுத்தி வேணாம், மற்றதை கொண்டா சாமி வீட்டை சாப்பிட்டா மற்றதையும் நாங்கள் கட்ட போகிறோம் வேணும் சார். இதே மங்களை கொண்டு போவோம் சார், அதே மாதிரி கொண்டு வாங்க ஐயா, எடுத்துக்கணும் இதால கொண்டு வாங்க. நான் அங்கேயுமே கலட்டு தான் போகணும். அங்கால போய் இருட்டா கிடக்கும், என்ன செய்யறது தெரியாம கிடக்கு. நம்பி தம்பி இருட்டையில் போகுதுன்னா ஐயா, இருட்டுனா மோன் தெரியுமா இல்லாட்ட மோமும்? ஆ ரைட்
கையை இது அப்படியே
பாத்தீங்கன்னா முள்ளு கம்பி கலட்டு அண்ணா காட்டுங்க. எதுவுமே
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பங்காளையம் போகிறோம். இருட்டாக இருந்தால் நாங்கள் எடுக்க மாட்டோம். நான் அப்படியே கொண்டாங்க.
அப்படியே சொன்னாங்க.
சசின் பெறக்கூடா.
என்னண்டு
ஐயோ
சுத்தியல
அம்மா இந்த பாடு
எங்கண்டேடா இது?
செத்துட்டா சுத்திய கழுத்தை போட்டு.
சுத்தி இருக்க வயசு
சரி ஓகே, இந்த செத்துட்டு சுத்தியல் தம்பி எங்க வர? ரே புறங்காலோட வரானா? போடா போடுறா போடா போடா போவண்டா ஐயா.
பயப்பு.
பட்டத்தாங்க எறிஞ்சு விட ஐயா. ஏடா இது அங்க போவோம்,
உள்ள போகிறதுக்கு 200 ரூபா.
ஓ சரியா, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல வந்து வேற செய்யலாம் போடுங்க. அம்மா சுற்றியோ சரி தரா போல. வேற என்ன செய்வோம் மீனசு?
என்ன செய்யற அந்த ஐயா வேற கோபம் இருக்கே, நான் பாடி
என்ன வழி என்ன தான் வேணும். சரி ஓகே, என்ன செய்யற மீனசு? இப்படி நாங்கள் சும்மா நார்மலாக வந்து வீடியோ எடுத்து நாங்கள் வேற என்ன சொல்கிறோம், வீடியோ முடிப்போம் கௌசியன்.
இல்ல பாத்தி
இல்லை எரிக்கவும் இல்லை போல, எரிச்சு விடுவோம் சும்மா நார்மலா.
எரிக்கல. பச்சை வந்து எரிச்சு போட்டு மழை வர நூந்துரு. இப்ப மழை வரும். எரிக்கல எரிக்கல எரிச்சு அணிய நான் எரிச்சு கூட பார்த்தேன்.
எங்க நெருப்படி எங்க வீட்டை போய் நேரம் குச்சி எடுத்து வந்தாங்க.
எரியல குச்சி தாங்க.
போங்க என்ன சொல்ல நான் விட போறேன். ஐயா காணி சூப்பராக்கினா எப்படி இருக்கு? நல்லா வடிவா இருக்கும் ஐயா.
நீட்டா அடக்கி விட்டாச்சு.
நீட்டாக இருக்குண்ணா ஐயா.
வீட்டையும் கட்டி விடலாம்.
வீடு என் கட்டி விடலாம் தான். வீடு கட்டண்டா அவ்வளோ முடியும்னு தெரியும்.
ஐயோ,
ஆ ஐயா வாடா ஐயா, நீங்கள் டவுனு கருத்துல முனையா?
கண்ணங்கொப்பா.
ஆ சரிம்மா.
நான் டவுனுக்கு பொங்கல் அடி
தூங்க ஐயா.
கொப்பா இந்த கூட்டு
சரி,
கொப்பா தான் இந்த பழைய கூட்டு.
பழைய கூட்டு ஐயா குணம் ஐயா.
பழைய கூட்டு குணமையோ குணமை ஓ குணமையா ஜெயம்மன்னு அதான் பழைய ஆக்கு.
ம் மாடியில் வேலை செஞ்சாரு. ஆ ஆ
இந்த இதை எடுத்து கம்பி கவனம் வைக்கணும்.
ஓ இது கவனம்.
காலுக்கு
ஓ இந்தாங்க ஐயா.
எரியா இதை எடுத்து ஒரு
ஓ எரியுது. சும்மா நாங்கள் நோமலாக எரிச்சு விட்டுறாங்க. ம் திடீரென்று வந்து அங்கே காணிக்கல ஆள் வந்து உள் புகுந்துட்டு ஐயா.
டைட்டாக வைக்கணும். ரெண்டு
சரியா, நன்றி. நெருப்படி கேட்க வந்தேன்.
இது யார் பிரச்சனை இல்லை.
ம் ஏன் பருங்காவோட தெரியல ஐயா,
கம்பி ஒரு பக்கம் ஆகணும். எனக்கு பழகி போச்சு.
பழைய போயிட்டு. ஆ
எங்கேயும் இது போட்டால் தான்
ஆ எங்க இது போட.
போ எங்கள் தூரம் குழம்பு போவீங்க அங்கே போய் மற்றபடி என்னென்னா சும்மா போட்டு கொண்டு தெரிஞ்சால் மறந்து போய் விட்டுட்டு போய்
சரி. ஆ ஆஹா, அந்த மறதி குணம் இருக்கு அப்ப.
அதுவும் கூட ரெண்டும் மறந்து போய் விட்டுடுவாங்க.
ஆ குடாயுமா? சரி.
அப்போ பேக்குக்குள்ளே குடையை வைக்கிறது, செருப்பு போடுறது, கொஞ்சம் போயிருக்கான்.
ஆ ஆ சரி ஐயா வந்து பம்பம் கொண்டு வரீங்க, காற்று போகுது.
காற்று குறையில என்னென்னு தெரியல. சைக்கிள் கடையை போகணும்.
ஆ ஆ
நான் சொன்னேன் ஆளை கொண்ட தமிழ் சரி புறா போ புறஞ்சா புறஞ்சி வந்து டவுனுக்கு உருட்டி கொண்டு மிரட்டாங்க போட்டு
ம் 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 சரி ஐயா, ஓகே ஓகே ஓகே. சரி ஓகே பெனு சார்.
இந்த தம்பி சுற்றியே.
ஓ சுற்றி அது வடிவில்லாம் அப்போ முடிஞ்சுது ஆள் நாட்டம் சரி. ஓகே, வேறு என்ன சும்மா நார்மலாக வந்து நாங்கள் அடுத்த வீடியோ வந்து நாளைய தினம் அம்மாக்கள் அப்பாக்கள் எல்லாம் வந்து அந்த காணியெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து எரிச்ச ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெரும். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.